Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப நாளாக ஆவலோடு எதிர்பார்த்திருந்த ஆஞ்சநேயர் தான் போட போகிறோம். போடுறதுக்கு முன்னாடி நம்ம சாமி படங்க போடுறோன்னா கொஞ்சம் அழகாக நல்லா தலை குளிச்சுட்டு பக்தியாக நம்ம படம் ஆரம்பிக்கும் போது நமக்கு இந்த சாமி படங்கள் போட்டு முடிக்கிறதே தெரியாது. நான் அப்படி தான் செய்வேன். ரொம்ப ஈஸியாக போட்டு முடிச்சிடலாம். எல்லா படங்களை விட நமக்கு இது ஆஞ்சநேயர் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த வாய்ப்பகுதி வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் புரியாமல் இருக்கும். நான் அதுவும் நான் ஈஸியாக சொல்கிறேன், புரிகிற மாதிரி சொல்கிறேன். நம்ம டக்குன்னு போட்டு முடிச்சிடலாம். அதனால் எல்லோரும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பக்தியாக இருந்து அழகாக குளித்து முடித்து உட்காந்து ஆரம்பித்தோம்னா நமக்கு எந்த தடங்களும் இல்லாமல் அழகாக போட்டு முடிச்சிடலாம். அந்த மாதிரி செய்யும் போது நமக்கு மனசுக்கும் சந்தோஷமாக இருக்கும். இது தண்டாயுதம்னு சொல்லுவோமே, இதை கழட்டி வச்சுட்டேன். ஏன்னா வீடியோவில் இதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும், சரியாக புரியாது சொல்லும் போதுன்னு சொல்லி இதை கழட்டி வச்சுட்டேன். இப்போ அதுக்கடுத்து மாலையும் கழட்டிடலாம். மாலையும் கழட்டிட்டேன். இதெல்லாம் நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ ஆஞ்சநேயர் போட ஆரம்பிக்கலாம். ஆஞ்சநேயர் போட எண்பதாம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். Five mm beads, green colour, yellow colour, pink colour. இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து நான் ஏற்கனவே ரெட் கலர் வச்சு போட்டதுனால இப்போ பிங்க் கலர் போட போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிங்க.
எல்லாருக்கும் கொரியர் அனுப்பிச்சிருக்கேன். எல்லோரும் இருக்கிற கலரை எடுத்து வச்சு போட ஆரம்பிங்க. ஒரு சிலருக்கு பிங்க் கலர் வந்து இந்த மாதிரி டார்க்காக வந்திருக்கும், ஒருத்தருக்கு லைட்டாக வந்திருக்கும். இந்த எல்லோவும் அதே போல் தான், ஒரு முறை வரும்போது டார்க்காக வருது, ஒரு முறை லைட்டாக வருது. ஆனால் இந்த க்ரீன் கலர் மட்டும் எல்லாருக்கும் ஒரே கலர் தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்து வச்சுக்கிங்க. ஆஞ்சநேயர் கூட ஃபைவ் எம்எம் பீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். Five mm green colour, yellow colour, pink colour, red colour. எண்பதாம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டிஸ்கில்ல ஆறு அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், எண்பதாம் நம்பர் ஒயர் தான் எடுத்திருக்கேன். ஆறு அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒயரை இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். நாலு மணி பூ தான் போட போகிறோம். ஒன்பது பூ ஒன்பது லைன் போட போகிறோம். ஃபஸ்ட்டில் இந்த பின்னாடி சைடு போட்டுக்கலாம். அப்புறம் இந்த முன்னாடி சைடு போட்டு ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர் மணி எடுத்திருக்கேன். நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்கு விட்டு எடுக்கணும். நம்ம எப்போவுமே போடும்போது கீழேருந்து ஆரம்பிப்போம். ஆனால் இது வந்து கீழே ரெண்டு சைடு போடுறதுனால நம்ம இந்த சைடு போட்டுட்டு இந்த உடல் போட்டுட்டு அப்புறம் ஒரு ஒரு சைடு கால் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ கலர், நிறைய எல்லாமே டபுள் பீட்ஸாகவே இருக்குது.
லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ கலர், ரைட் சைடு ஒயரில் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். ஃபஸ்ட் லைனில் மட்டும்தான் கலர் மாற்ற போகிறோம். அதுக்கப்புறம் எட்டு லைன் வந்து வெறும் க்ரீன் கலர்லேயே தான் போடணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரில் ரெட் கலர் ஒரு மணி கோக்கணும், ஒரு எல்லோ மணி கோக்கணும். இது பாருங்கள், ஒரே சைஸ் நம்பர் மணி தான் இது. ஃபைவ் எம்எம் தான். ரெட் கலர் சின்னதாக இருக்குது, எல்லோ கலர் பெரியசாக இருக்குது. சைஸ் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். அது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தைரியமாக போடுங்க. ரைட் சைடு ஒயரில் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். ரைட் சைடு ஒயரை இந்த எல்லோ கலர் மணியில் விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. இந்த பூ மாதிரியே மொத்தம் அஞ்சு பூ போடணும். ஒரு பூ போட்டிருக்கோம், இன்னும் நாலு பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த பூ மாதிரியே தான் ஒரு ரெட் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில், ரைட் சைடு ஒயரில் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அஞ்சு பூ போடணும். ஒரு பூ போட்டுட்டோம், இன்னும் நாலு பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். ரெட் கலர் வச்சு ஒரு பூ போட்டு காமிச்சேன். உங்களை நாலு பூ போட சொல்லியிருந்தேன். மொத்தம் அஞ்சு பூ போடணும்னு சொன்னேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்த பூ பாருங்கள். ஒரு எல்லோ கலர் லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து பூ க்ரீன் கலர் தான். ஆனால் இந்த சைடு திருப்பணும். நம்ம இப்படியே போட்டுட்டு வரப்போகிறோம், மேலே போக போகிறதில்ல. இதுதான் இந்த கழுத்து பகுதி தான் போட்டிருக்கோம். அப்புறம் நம்ம ப்ளைனாக போட போகிறோம். கொஞ்சம் கவனமாக பாருங்கள். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். க்ரீன் கலர் தான். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்கு விட்டு எடுக்கணும். இப்போ சைடு திரும்பிடும், நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இப்போது ப்ளைன்னாக எட்டு பூ போட்டுட்டு வாங்க. எட்டு லைன். ஒரு லைன் போட்டுட்டோம். இன்னும் எட்டு லைன் போடணும். ப்ளைன்னாக போடணும். இதே போல் திருப்பணும், மறுபடியும் இப்படி திருப்பணும். இப்படியே போட்டுகிட்டே வாங்க. எட்டு லைன் போட்டு முடிச்சுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், அதுக்கப்புறம் சொல்கிறேன். போடுவீங்கன்னு நினைக்கிறேன், போட்டுட்டு வாங்க. க்ரீன் கலரே தான். ஆறு அடி ஒயர் எடுத்தோம் இல்லைங்களா? ஒன்பதாவது லைனில் இன்னும் நாலு பூ போடணும். ஒயர் முடிஞ்சிருச்சு. நாட் போட்டுட்டு நான் வேறு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கேன். மறுபடியும் ஆறு அடி ஒயர் எடுத்து இந்த நாலு பூ போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ஒன்பது லைன் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ பத்தாவது லைன் போட போகிறோம். நம்ம இப்படி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு கலர் மாற்றணும். ஒரு க்ரீன் கலர், ஒரு எல்லோ கலர், ஒரு க்ரீன் கலர். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் ஃபுல்லும் இதே போல் தான் போடணும். கீழே ஒரு ஒரு மணி எல்லோ கலர் வைக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர், ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். அந்த ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போலயே போட்டுகிட்டே வாங்க.
அதுக்கடுத்த லைன் வந்து இப்படி திருப்பிட்டு எல்லோ கலர்லேயே போடணும். நாங்கள் வந்து சொல்கிறேன், நீங்கள் இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். இதோட இந்த வீடியோ முடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.